Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி அக்கராயன் மணியங்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச தூரத்துக்கு மதிலால் வந்து கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. அங்கால வந்து நீல தகரத்தால் வந்து கொங்குரி தூண் போட்டு வந்து அடைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் காணிக்கு உள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து நாங்கள் கட்டுக்கு நேராக போய் பார்த்துட்டு வந்து பிறகு வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி இருக்குது பாருங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான சின்ன வீடாக தான் இருக்குது. அதாவது வந்து 2 ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. முன்னுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சன்செட் ஒன்று இறக்கியிருக்கிறாங்க. ஒரு அமைப்பான ஒரு சிறிய வீடாக தான் இருக்குது. முன்னுக்கு ஒரு சின்ன ஹோல் ஒன்று இருக்குது. இது வந்து சாமியறை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு சாமியறை பக்கத்தில் இங்கால ஒரு அறை ஒன்று இருக்குது. இது வந்து கிச்சன். ஒரு அளவான ஒரு சிறிய வீடு தான். இதான் வந்து வீட்டினுடைய அமைப்பு. இப்படியே நாங்கள் போய் முன்னுக்கு வந்து காணியினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வீட்டினுடைய பின்பகுதி.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து போட்டிருக்காங்க பாருங்க. தோட்டத்திற்கு ஒரு உகந்த காணி அப்படின்னு தான் நாங்கள் இந்த காணியை வந்து சொல்ல வேணும். கத்தரி, வெண்டி, மிளகாய் இப்படி எல்லாமே வரக்கூடிய ஒரு அற்புதமான தரையமைப்பை கொண்ட காணியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைஸில் வந்து தென்னை வந்து ஒரு 40 தென்னைகள் காணிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி ஓரளவு வந்து பெரிய சைஸில் வந்து காய்க்கக்கூடிய தென்னைகள் வந்து 7 தென்னை மரங்கள் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ள வந்து கரும்பு மரம் இருக்குது, ஜம்பு மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, இப்படி ஒன்றொன்று மரங்கள் இருக்குது, பாக்கு மரங்கள் நிற்கிது. அதாவது இந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகண்டி சந்தியில இருந்து நீங்கள் வந்து அக்கராயன் பகுதியை நோக்கி வரும்போது அக்கராயன் சந்தியில இருந்து, அக்கராயன் பிரதான சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 லட்சம் ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் நாங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள் டைம் வந்து காணிகள் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து Engalnilam தளத்தினூடாக விற்பனை செய்து தருவதற்கும் நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.